உணவு திணித்தல். வெள்ளைக்காரன் திணிச்சிட்டு இருக்கான், நம்ம வீட்லேயே திணிச்சிட்டு இருக்கோம். அறிவுங்கிறதே இல்லையா, முட்டா பயல்கள் ஆயிட்டாங்க. சே, ரொம்ப மோசமாக போச்சு. காலையில் இவர் எழுந்து உட்காந்துன்னு இருப்பார். முன்னாடி ஓட்ஸ் கஞ்சி போட்டு கொடுக்கும், ஓட்ஸ் கஞ்சி குடிச்சுன்னு இருப்பார். இவங்களுக்கு ஓட்ஸ் கஞ்சி வச்சுட்டு பிள்ளைக்கு சாப்பாடு செய்யறதுக்கு மறந்துடும், டிஃபன் இருக்காது. குழந்தை அப்பா பசிக்குது, அம்மா பசிக்குதுன்னும், ஏங்க வா அப்படின்ட்டு இந்தா அந்த கஞ்சி குடிச்சிட்டு போ. இவர் நோயாளி, இவர் நோயாளிக்கு ஓட்ஸ் கஞ்சி குடிச்சிட்டு இருப்பார். அந்த குழந்தை பள்ளிக்கூடம் அவசரத்தில் பள்ளிக்கூடம் போனோம், சாப்பாடு கேட்கும், அதுக்கு இட்லி தோசைலாம் சுட்டு கொடுக்கறதுக்கு டைம் இருக்காது. இந்தா இந்த ஓட்ஸ் கஞ்சி நீ ஒரு கிளாஸ் குடிச்சு ஓடு. நடக்குதுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது தெரியுமா? சாயங்காலம் இவர் வருவார். ஏண்டி சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா? ஆ இருக்குங்க, அந்த பையனுக்கு பிஸ்கெட் வாங்கி வந்து வச்சுருந்தேன், அதை சாப்பிட்டுன்னு நீ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டு போயிடும். பையனுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், அதை வேணா நீங்கள் சாப்பிட்டுங்க அப்படின்னு குழந்தை சாப்பிடுவதை அப்பனும், அப்பன் நோய்க்கு சாப்பிடுவதை குழந்தைக்கும் கொடுப்பது உணவு திணிப்பா இல்லையா? காலையில் இவன் வந்து கறி குழம்பு சாப்பிட்டுட்டு இருப்பான். நாலு வயசு தான் இருக்கும் அதுக்கு, இல்லை மூணு வயசு தான் இருக்கும். நல்லா சாப்பிடு, கறி சாப்பிடு புள்ள அப்படின்னு சிறிய குழந்தைக்கு வயிற்றின் செரிமானம் எவ்வளவு இருக்கும் என்றும் தெரிந்தும் இவன் ஆசைக்கு உணவை திணிக்கிறான் குழந்தைக்கு. குழந்தை ஆசைப்பட்டதுங்க, அதாங்க வாங்கி கொடுத்தேன். ஓ, சாக்லேட் வாங்கி கொடுக்காதியா? குழந்தை ஆசைப்பட்டதுங்க, அதாங்க வாங்கி கொடுத்தேன். குழந்தை விஷம் கேட்கும், வாங்கி கொடுப்பியா? அதுக்கு தெரியாதியா அது விஷமா இல்லையான்னு. விஷத்தை காட்டி கேட்கும், அப்பா இதை வாங்கி கொடு அப்படின்னு. வாங்கி கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன்ல. இந்த டாக்டர்கிட்ட கூட்டின்னு வருவாங்க. டாக்டர் சொல்லுவார், இதுக்கு ஒன்றும் நோய் இல்லை, வயிறு ரொம்ப மோசமாக இருக்குது, நாக்கு பூச்சியெல்லாம் இருக்குது உள்ள, சாக்லேட்லாம் கொடுக்காதீங்கன்னு. ஐயோ என் பிள்ளை சாக்லேட் இல்லாமல் இருக்காது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ரெண்டு சாக்லேட் கொடுத்தானே போகும், என்ன டாக்டர் இப்படி சொல்கிற அப்படின்னு டாக்டர்கிட்ட சண்டைக்கு போவான். இதாங்க நடந்துட்டு இருக்கு. குழந்தை ஒன்றும் சம்பாதிக்காது, அது மிஞ்சி போனால் ரெண்டு பொருள் போடுறோம், ஏன்னு கத்தும். கத்தட்டுமே, எவ்வளோ நேரம் கத்தும்? ஒரு ஒரு மணி நேரம் கத்துமா, அப்புறம் அடங்கிரும். மூணு நாள் கத்தின பிறகு ஓஹோ கத்துனால வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு தெளிவுக்கு வந்துடும். என் குழந்தை எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான் சார். இப்போ என்னதான் ஏன் சாப்பிடுவான்? நூடுல்ஸ் சாப்பிடுவான் சார், குர்குரே சாப்பிடுவான் சார், லேஸ் சாப்பிடுவான் சார்.
நமக்கு அப்படியே கோபமாக வரும். என்னையா சொல்கிறேன்னா, இல்லைங்க டிவியில் இதெல்லாம் பார்க்குறானா, இதெல்லாம் கேட்குறான், நம்ம தான் வசதி இல்லாமல் வாழ்ந்தோம், பிள்ளைங்களுக்காவது வாங்கி கொடுப்பேன்னு வாங்கி கொடுத்து பழகிட்டேன் சார். இப்போ அதான் சார் கேட்குது, நோஞ்சா மாதிரி இருக்குது சார், வெளிக்கு போகும்போது எரியுதுன்னு சொல்லுது, நொண்டிக்கிட்டே கையில் போட்டு நொண்டிக்கிட்டே இருக்கான் சார், புண்ணாயிடுச்சு சார், இப்படிலாம் கொண்டு வருவாங்க மருத்துவமனைகளுக்கு. ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் சார். முன்னாடிலாம் காலையில் சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. இப்போலாம் டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தம்மா தூண்டு இருக்குது, அதில் ஒரு டிஃபன் பாக்ஸில் லேஸு, குர்குரே, அப்புறம் ஒரே ஒரு தோசை, ஏதாவது அது சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது? வளரும் குழந்தைகளுக்கு திடகாத்திரமாக வளருவதற்கு நன்றாக சாப்பிட கற்றுக் கொடுக்க வேண்டும். நெய் சோறு, பால் சோறு, பருப்பு சோறு, மீன் சோறு, இப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை, நூடுல்ஸ் தான் உணவு, நூடுல்ஸ் தான் உணவு. இப்படிப்பட்ட நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தால் பிள்ளைகளுக்கு நினைவாற்றலே குறைந்து போய்விடும், நினைவாற்றலே குறைந்து போய்விடும். உணவை திணிக்கக்கூடாது, தேவையற்ற உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. நல்ல உணவுகள் எது தெரியுமா? வேர்க்கடலை உருண்டை கொடுங்கள், இரும்பு சத்து இருக்கிறது. கம்மரக்கட்டுன்னு ஒன்று இருந்ததுங்க, அருமையான உணவு, கருப்பட்டியில் செய்வாங்க, கருப்பட்டி வெள்ளத்தில், காணாம போயிருச்சு. காட்டுக்கல்லக்கான்னு ஒன்று இருந்துச்சு, அதை சாப்பிட்டா செரிமானம் அவ்வளோ, உமிழ்நீர் அப்படி சுரக்கும். காட்டுக்கல்லக்காய். புளிப்பு மிட்டாயின்னு இருந்துச்சு, இஞ்சி மிட்டாயின்னு இருந்துச்சு, எல்லாம் போச்சியா. வெளிநாட்டு சாக்லேட்டாக வந்துச்சு. வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் சொல்லிவிட்டு இவன் பீனட் சாக்லேட்டுன்னு கொண்டு வந்துட்டான். இரும்பு சத்து வேண்டும் ஐயா, வேர்க்கடலை பருப்பி கொடுங்கள், வேர்க்கடலை பருப்பி கொடுங்கள். நெல் பொறி உருண்டை கொடுங்கள். நெல் பொறியில் அபரிதமான சத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. அரிசியை வறுத்து அதில் வெல்லத்தை போட்டு பிசைந்து கொடுங்கள். எவ்வளவு அற்புதமாக ஹீமோகுளோபின் கூடும் தெரியுமா? இப்படிப்பட்ட உணவுகளை எல்லாம் விட்டுவிட்டு நெய் முறுக்கு சுட்டு கொடுங்கள், கை முறுக்கு சுட்டு கொடுங்கள், அதிரசம் சுட்டு கொடுங்கள். இவையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு மாவு பண்டங்களாலான இனிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், வெளிநாட்டு சாக்லேட்டுகளை கொண்டு கொடுக்கிறீர்கள், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள்லாம் அது பேரே ஜங்க் ஃபுட்டுங்கிறான். ஜங்க்னா காடு. புலி கூட பசிச்சாலும் புள்ள துண்ணாதுங்க, கண்டிப்பா புள்ள துண்ணாது. இவன் பசிச்சுன்னா புளியே துண்ணுருவான். இவன் சைவமா இருந்தாலும் ரொம்ப பசி எடுத்தது எலிக்கறி தான் இருக்குன்னா அதையும் சாப்பிட்டுருவான். அப்படிப்பட்ட நிலைக்கு வந்துட்டான். கேட்டா பகுத்தறிவாதி, கேட்டா பகுத்தறிவாதி. என்னத்தான் விஞ்ஞானமோ தெரியல. குழந்தைகளுக்கு நெய் சோறு ஊட்டுங்கள் ஐயா, கண்டிப்பாக நெய் சோறு ஊட்ட வேண்டும். நெய்யை தவிர்க்காதீர்கள். நெய் என்பது நல்ல உணவு, நெய் என்பது நல்ல உணவு. அந்த நெய்யை உருக்கி கொடுக்க வேண்டும்.
நெய்யும் துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் கலந்த சாதம் என்பது குழந்தைக்கு சத்து தரும். இந்த பேக்கெட் உணவுகள்லாம் வேண்டாம். அதெல்லாம் தூக்க இப்படி தூர எரிஞ்சிருங்க. வெளிநாட்டுக்காரன் நம்மை நோயாளியாக வைத்திருப்பதற்கு போடுகின்ற திட்டம். இந்த உணவுகளை எல்லாம் தவிர்த்து விடுங்கள்.